இன்னைக்கு இந்த அருமையான மேடையானது
ಒಂದು ವೇದಿಕೆಯನ್ನ
ஈஷா ஃபவுண்டேஷனோட காவிரி கூக்குரல் மூலமா விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ಒದಗಿಸಿಕೊಟ್ಟಿದೆ. ಈ ಒಂದು
இந்த நிகழ்ச்சி மேடையில் அமர்ந்திருக்கிற மூத்தவங்களுக்கும்
ಎಲ್ಲ ಹಿರಿಯರೇ, ಸಾಧಕರೇ
மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள karnataka, தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் பாரதத்தோட பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிற அனைத்து விவசாய சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
ಅಷ್ಟೇ ಅಲ್ಲ, ಭಾರತದ ಬೇರೆ ಬೇರೆ ಭಾಗದಿಂದ ಬಂದಂಥ ಎಲ್ಲ ನನ್ನ ರೈತ ಬಂಧುಗಳಿಗೆ ನಮಸ್ಕಾರಗಳನ್ನು ಹೇಳುತ್ತಿದ್ದೇನೆ.
இன்னைக்கு விவசாயிங்க
ರೈತರು ಇವತ್ತು ಆಧುನಿಕ ಬದುಕಿನಲ್ಲಿ ಮತ್ತು ಹಸಿರು ಕ್ರಾಂತಿಯ ನಂತರದಿಂದಲೇ ಏನು ಗ್ರೀನ್ ರೆವಲ್ಯೂಷನ್ ಅಂತ ಏನು ಬಂತು 1960s ನಂತರದಿಂದಲೇ ಇವತ್ತು ಸಾಕಷ್ಟು ಸವಾಲುಗಳನ್ನು ರೈತರು ಇವತ್ತು ಅನುಭವಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
இந்த நவீன வாழ்க்கையிலையும் சரி மற்றும் 1960களுக்கு பிறகு வந்த பசுமை புரட்சி என்று எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறமும் சரி இன்னைக்கும் சரி விவசாயிகள் நிறைய சவால்களை சந்திச்சுட்டு வராங்க.
ಇವತ್ತು ವಿಶೇಷವಾಗಿ ಈ ಸವಾಲುಗಳನ್ನು ಮೆಟ್ಟಿ ನಿಲ್ಲುವಲ್ಲಿ ಸೋಲನ್ನು ಅನುಭವಿಸಿ ಈಗೇನು ರೈತರು ಕೃಷಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅವರು ತಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ, ನೀನು ಕೃಷಿ ಮಾಡೋದು ಬೇಡ, ಸಿಟಿ ಕಡೆ ಹೋಗು, ನಗರದ ಕಡೆ ಹೋಗು, ಯಾವುದಾದ್ರೂ ಒಂದು ನೌಕರಿಯನ್ನು ಪಡ್ಕೊಂಡು ಅಲ್ಲೇ ಜೀವನ ಮಾಡು ಅನ್ನೋಂಥ ವಾತಾವರಣವನ್ನು ಇವತ್ತು ನಿರ್ಮಾಣವಾಗಿದೆ.
குறிப்பா இன்னைக்கு இந்த சவால்களை எதிர்கொள்றதுல அவங்க தோல்வியை சந்திச்சுட்டு வராங்க. இன்னைக்கு விவசாயம் செய்யற விவசாயிகள் தங்க குழந்தைங்க கிட்ட விவசாயத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ಇವತ್ತು
இன்னைக்கு இளைஞர்கள் கிட்ட கிராமங்கள்ல போதுமான நிலம் இருந்தாலும் அவங்க நகரங்களுக்கு நகர்ந்து அங்கு வாழ்றதால அனைத்தையும் விட்டுடுறாங்க.
ಕೂಡ ತಮ್ಮ ಇವತ್ತು ವಾತಾವರಣ ನಿರ್ಮಾಣವಾಗಿದೆ.
இதுவே இன்னைக்கு நிலவர சூழல்.
ಇವತ್ತು ನಾನು ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಾನು ಕೂಡ ಕೃಷಿಕರ ಮಗ.
இப்போ இந்த சூழ்நிலை தான் இருக்கு. நானும் ஒரு விவசாயியோட மகன்.
ನಮ್ಮ ತಂದೆ ಬಾಳುಡಿಗಿ ಸುಮಾರು 80ರ ದಶಕದಿಂದ
என் தந்தை தேவேந்திரப்பா பாலுத்தாக்கி. என் அப்பா 1960களில் சுமார் 150 acre நிலத்துல மாதுளை பயிரிட்டு வந்தாங்க.
ಸುಮಾರು 150 ಎಕರೆಯಷ್ಟು ದಾಳಿಂಬೆ ಕೃಷಿ ಮಾಡ್ತಾ ಬಂದಂಥವ್ರು ನಮ್ಮ ತಂದೆ.
நான் அந்த குடும்பத்துல அவரை பார்த்தே வளர்ந்தேன். எனக்கு அவரு தான் லட்சியவாதி.
ಅವ್ರನ್ನೇ ಆದರ್ಶವಾಗಿ ತೆಗೆದುಕೊಂಡು
அப்படி எடுத்துக்கிட்டு தான் வாழ்ந்தேன். ஆனா மாதுளையில ஒரு வகையான வளர்ச்சி இருக்கு.
ಆದರೆ ದಾಳಿಂಬೆಗೆ ಒಂದು ಹೆಂಗೆ ಗ್ರೋತ್ ಅಂತ ಇರುತ್ತೆ, ಸೆಚುರೇಷನ್ ಅಂತ ಇರುತ್ತೆ, ಹೆಂಗೆ
ஒரு வகையான வளர்ச்சி, நிறைவும் சரிவும் அதுல இருக்கு.
ಹಾಗೆ ದಾಳಿಂಬೆಗೆ ಡಿಕ್ಲೈನ್
அப்படி மாதுளையில வீழ்ச்சி 2006 வந்தது.
6 ಡಿಕ್ಲೈನಿಂಗ್ ಸ್ಟೇಜ್ ಅಂತ ಬಂತು.
மாதுளம் பழத்திற்கு 2006 சாந்தாமான சிட்ரி பிவி புனிச்சே அப்படின்ற ஒரு பாக்டீரியா நோய் தாக்குச்சு.
6ಗೆ ಜಾಂಥೋಮೋನಸ್ ಪುನಿಕಾ one of the bacterial blight, ದುಂಡಾಳು ಅಂಗಮಾರಿ ರೋಗ ಅಂತಾರೆ ಕನ್ನಡದಲ್ಲಿ.
இது கன்னடத்துல டண்டாலு அங்கமாரி ரோகான்னு சொல்லுவோம்.
ಅದು ಬಂದ ಮೇಲೆ
ஒரு முறை அப்படி வந்ததுல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான வருமானம் தரும் மாதுளையில விவசாயிகள் நஷ்டத்தை சந்திக்கிற நிலை வந்துச்சு.
ನಿರ್ಮಾಣವಾಯಿತು.
இந்த நிலையில எங்களுக்கு அடுத்து என்னன்னு யோசிச்சப்ப கிடைச்சது சந்தனம். சந்தன மரம் எங்க பகுதியில இயற்கையா விளையிற மரம்.
ಅಂತಕ್ಕಂಥದ್ದು.
ஏன்னா அது தன்னை சூழ்நிலைக்கு ஏற்ப மாத்திக்கும்.
And it is very adaptable species. ಇವತ್ತು ಜಾಗತಿಕ ಮಟ್ಟದಲ್ಲಿ
இந்த சந்தன மரத்துல மிக உயர்ந்த மருத்துவ மற்றும் நறுமண பண்புகள் இருக்கு.
And aromatic property.
அதனால உலக அளவில் இன்னைக்கு மருத்துவத்துல ஆல்பா பீட்டா சாண்டலால்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நமது சந்தன மரமா இருக்கிறது, அதாவது தமிழ்நாடு, குறிப்பா தமிழ்நாடு, கேரளா, karnataka, ஆந்திர பிரதேசம், அப்புறம் மகாராஷ்டிரா, இங்கெல்லாம் இயற்கையா வளர்பவை.
ಮಹಾರಾಷ್ಟ್ರದಲ್ಲಿ ಏನು ನೈಸರ್ಗಿಕವಾಗಿ ಬೆಳೀತದಲ್ಲ,
அந்த சந்தனம் கிழக்கு இந்திய சந்தனம்னு சொல்லுவாங்க. இத சந்தன மரத்தின் ராணின்னு அழைக்கப்படுது. அதாவது இது சாண்டலம் ஆல்பம் வகை.
ಅಂತೆ. ಅದೇ ರೀತಿ
அதே வழியில ஆஸ்திரேலிய சந்தனம் சாண்டலம் ஸ்பிகாட்டம்னு சொல்லுவாங்க. அதே வழியில சாண்டலம் யாசி. இப்படி உலக அளவுல 16 இனங்கள் இருக்கு. அதுல சிறந்தது சாண்டலம் ஆல்பம். இது கிழக்கிந்திய சந்தன மரம்னு அழைக்கப்படுது. இதை சந்தன மரத்தின் ராணின்னு சொல்லுவாங்க. இப்படியே தனிநபர் சந்தனம் வளர்க்க முடியுங்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தம் 2002ல வந்துச்சு. இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா இருந்துச்சு.
ಬಿಗ್ಗೆಸ್ಟ್ ಆಪರ್ಚುನಿಟಿ ಅನ್ಬೋದು, ವಿಶೇಷವಾಗಿ ಫಾರ್ಮಿಂಗ್ ಕಮ್ಯುನಿಟಿಗೆ.
என்ன நடக்குதுன்னா, குறிப்பா விவசாய சமூகத்துக்கு இடுபொருளோட விலை அதிகமா இருக்குது.
ರೇಟ್ ಎಲ್ಲ ಹೆಚ್ಚಾಗ್ತಾ ಹೋಗ್ತಾ ಇದೆ.
இப்படியெல்லாம் அதிகரிச்சே வருது. ஆனா விளைபொருட்கள் விவசாயிகளிடமிருந்தா வருது. அதற்கு அறிவியல் பூர்வமா ஆதார விலை இல்லை. இதனால 2002ல வந்த சட்ட திருத்தம் ஒரு தனிநபர் கூட சந்தனம் வளர்க்க முடியுங்கிறது நல்லதுதான். திப்பு சுல்தான் 1780கள்ல ஒரு சட்டத்தை உருவாக்குனாரு. சந்தன மரம் அது எங்க இருந்தாலும் அது அரசுடையது, அரசனுக்கு சொந்தமானதுன்னு. ஆனா இப்ப வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தம் ஒரு தனிநபர் சந்தனம் வளர்க்கலாம், யார் வேண்டுமானாலும் வளர்க்க முடியும், அது அவங்க சொத்து.
ಹೀಗಾಗಿ ಶ್ರೀಗಂಧ ಏನಿದೆ,
இன்னைக்கு இந்த வழியில இத ஈஷா அறக்கட்டளை நிகழ்ச்சி நடத்தும் இந்த வளாகத்துல
ಒಂದು ಕ್ಯಾಂಪಸ್ನಲ್ಲಿರ್ಬೋದು,
சாலை வழியா வரும்போது சந்தனம் இயற்கையா வளர்ந்திருக்கிறத நான் பார்த்தேன்.
ಶ್ರೀಗಂಧ ಬೆಳೆದಿದೆ.
எனவே நான் எப்பவும் சொல்றது இதுதான், இந்த மரத்துக்கு சிறப்பு கவனிப்பு தேவையில்லை, களை எடுக்க தேவையில்லை, உரம் இல்லை, தெளிப்பு இல்லை, விவசாயம் எதுவும் செய்யாதீங்க.
ಅನ್ಬೋದು.
ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் நீர் மேலாண்மை தேவைப்படும்.
ಅದಕ್ಕೆ ನಾವು
இதை பாதுகாப்பு நீர் பாசனம்னு சொல்லுவோம். பாதுகாப்பு நீர் பாசனம்னா அதிக தண்ணி தேவையில்லை. அப்புறம் இதுக்கு எங்க சூரிய ஒளி அதிகமா இருக்குதோ, மழை குறைவா இருக்குதோ அங்க இது அருமையா வளருது. எண்ணெய் சேர்றது மற்றும் மரத்துல உருவாகிற வைரக்கட்டை நன்றாக நடக்கும்.
ಆಯಿಲ್ ಅಕ್ಯುಮುಲೇಷನ್ ಚೆನ್ನಾಗಾಗುತ್ತೆ.
ಆ ಆಯಿಲ್ ಇರ್ತಕ್ಕಂಥ
இந்த சந்தன எண்ணெயில ரசாயன கலவை சாண்டனால் 95%, சாண்டாலின் 4% மற்றும் 1% சாண்டின் இருக்கும்.
ಬರ್ತದೆ, ಸ್ಯಾಂಟಲಿನ್ 4% ಬರ್ತದೆ, ಸ್ಯಾಂಟಿನ್ 1% ಬರ್ತದೆ.
இதுதான் சந்தன மரத்துக்கு உகந்த ரசாயன கலவையா இருக்கும். அதாவது உலக சந்தையில புற்றுநோய் தோற்றுவிக்கும் நோய்களுக்கு மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருள் இது.
ಏನು ಮೆಡಿಸಿನ್ಗೆ ಒಂದು ರಾ ಮೆಟೀರಿಯಲ್ ಬೇಕಾಗಿದೆ. ಅದು
எவ்வகையான மூலப்பொருள் தேவைன்னா ஆல்பா பீட்டா சாண்டலோஸ் 90% மேல இருக்கணும். சாண்டலோல் 95%, சாண்டாலின் 4%, சாண்டின் 1%. இதுதான் சந்தன மரத்துல உகந்த ரசாயன கலவை. இது எங்கேன்னு விளையுமானா அது கிழக்கிந்தியால. அது கிழக்கிந்தியால நம்ம தமிழ்நாடு, karnataka, ஆந்திர பிரதேசம் மற்றும் கேரளால இருக்குது.
ಮತ್ತು ಕೇರಳ.
குறிப்பா எனது இளம் விவசாயிகள் மற்றும் இளம் நண்பர்களுக்கு இதை சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு உங்ககிட்ட எந்த நிலம் இருந்தாலும் அதுதான் உங்களோட மிகப்பெரிய பலம். இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற சொத்து,
ಇವತ್ತೇನು ನಮಗೆ
நம்மகிட்ட வந்துள்ள நில வளம், நம்ம பெரியவங்க, தாத்தா, அப்பாவுடைய நில வளமா இருக்குது. இதை நம்ம பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டுமா அதை பார்க்காம அதுல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கிறத, ஒரு சிறந்த வாழ்க்கை இருக்குதுன்னு தான் இந்த சந்தர்ப்பத்துல நான் சொல்றேன்.
ಕೇವಲ ಆರ್ಥಿಕ ಬದುಕಷ್ಟೇ ಇಲ್ಲ ಇದರಲ್ಲಿ.
இன்னைக்கு எல்லாரும் அப்படி பார்க்கறாங்க. அப்படி பார்க்கும்போது அதுல சவால் இருக்கு. ஆபத்து இல்லாம வருமானம் இல்லை. அதனால ஆபத்து இருக்கிற இடத்துல ஒரு வருவாயும் இருக்கு. எந்த ஆபத்து இல்லாம எந்த வருமானமும் இல்லை. நான் சொல்றது இதுதான். இன்னைக்கு நாம எது பலம்னு பார்த்தோம்.
ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಮಾಡ್ರಿ, ಇದರಲ್ಲಿ ಒಂದು ಸವಾಲಿದೆ. Where is a risk, there is a challenge. No risk, no returns. No risk.
எந்த வியாபாரியும் தொழிலதிபரும் ஒரு தொழில் துவங்கணும்னா அவங்க இதை பார்க்கறாங்க. என்னென்ன சவால் இருக்குது, எது பலவீனமா இருக்குது, என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கறாங்க. மேலும் நமக்கு விவசாயிகள் அப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்கிற பௌதிக காரணிகளான மண், நீர் மற்றும் நுண்ணிய சாத்தியக்கூறுகளான காலநிலையை பார்க்கணும்.
What are the weakness, what are the opportunities? And ಇವತ್ತು ನಾವು ಇದನ್ನೆಲ್ಲ ನೋಡಲಾಗಿ ಇವತ್ತು ನಮಗೆ ಇವತ್ತೇನಿದೆ ನಮ್ಮಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಫಿಸಿಯಾಲಜಿಕಲ್ ಫ್ಯಾಕ್ಟರ್ಸ್.
அப்படி பார்த்தா இங்க உள்ள மண், நீர், தட்பவெட்ப நிலையானது உலகிலேயே மிகச் சிறந்தது.
ಇಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಭೌತಿಕ ಅಂಶಗಳಂತ ಮಣ್ಣು, ನೀರು, ಹವಾಗುಣ ಜಗತ್ತಿನಲ್ಲೇ ಉತ್ಕೃಷ್ಟ ಮಟ್ಟದ ಶ್ರೀಗಂಧ.
தரமான சந்தன மரத்தை வளர்க்கறதுக்கு அற்புதமான வளமான சூழல் தமிழ்நாடு, karnataka, கேரளா மற்றும் ஆந்திரால இருக்குது.
ಹೀಗಾಗಿ
அதனால நாம ஏன் உலக சந்தையில அதிக மதிப்புள்ளதான சந்தன மரத்தை இன்னைக்கு நாம வச்சிருக்கிற நிலத்துல வளர்க்க கூடாது?
ನಾವ್ ಯಾಕೆ ಬೆಳಿಬಾರ್ದು?
அதன் மூலமா நாம ஏன் பொருளாதாரத்துல நிறைவு பெற முடியாது? இதை தான் நான் சொல்ல விரும்புறேன்.
ಹೇಳ್ತಾ ನನಗೆ.
இந்த விழாவில் இன்னைக்கு IWST விஞ்ஞானிகள் வந்திருக்காங்க. சுந்தரராஜன் சார் வந்திருக்காரு, ரவிக்குமார் சார் வந்திருக்காரு. இதை பத்தி போதுமான தகவல் அவங்க கிட்ட இருக்குது. எங்க வழிகாட்டிகள் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க இன்னும் அதிகம் சொல்லுவாங்க. நான் மேலும் அதிகம் பேச விரும்பல. அதனால இன்னைக்கு இது ஒரு அற்புதமான சந்தன மரத்திற்கான திருவிழா. இன்னைக்கு ஈஷா ஃபவுண்டேஷன் ஆயிரக்கணக்கான விவசாயிகளை கூப்பிட்டு ஒரு அற்புதமான மேடையை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என் வார்த்தைகளை கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம்.
ಕೇಳಿದಂಥ ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಹೃತ್ಪೂರ್ವಕವಾದ ಧನ್ಯವಾದಗಳು. ನಮಸ್ಕಾರ, ನಮಸ್ಕಾರ.